கடகம் ராசிக்காரங்களே, வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு உள்ளார்ந்த மாற்றம் நடக்கும் வருடம். வெளியில் பெரிய சத்தம் இருக்காது. ஆனா உள்ளுக்குள்ள நான் இப்படி இருக்கக்கூடாது, இதை மாற்றணும் அப்படின்னு ஒரு சைலண்ட் ரியலைசேஷன் வரும். கடகம் ராசி என்றாலே எமோஷன், அட்டாச்மெண்ட், கேர். நீங்க எல்லாரையும் பார்த்துக்குவீங்க. ஆனா இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுக்கே ஒரு கேள்வி கேட்கும்: என்னை யார் பார்த்துக்கிறது? இந்த வருடம் உங்களை இமோஷனல் ஆ வீக் ஆக்க வரல, இமோஷனல் ஆ ஸ்ட்ராங் ஆக்க வருது. இதுக்கு காரணம் குரு, சனி, ராகு, கேது. இந்த மூணு கிரகங்களும் இரண்டாயிரத்து இருபத்தாறு ல உங்க லைஃப்ல செக்யூரிட்டி, மெச்சூரிட்டி டாபிக் ஐ தான் பேச வைக்குது. இரண்டாயிரத்து இருபத்தாறு ஐ ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா பவுண்டரி இயர். எங்கே எஸ் சொல்லணும், எங்கே நோ சொல்லணும், அது உங்களுக்கு இந்த வருடம் கற்றுக் கொடுக்கும். இந்த வருடம் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் கேரி பண்ண முடியாது. எல்லா பர்டனையும் சுமக்க முடியாது. அதை அக்செப்ட் பண்ணினாதான் உங்க லைஃப் லைட் ஆகும். குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தாறு ல கடகம் ராசிக்காரங்களுக்கு இன்னர் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கிறார். நான் இதை ஹேண்டில் பண்ணுவேன் னு ஒரு சைலண்ட் பிலீஃப் வரும். ஃபியர் குறையும். டிசிஷன் ல ஸ்டெபிலிட்டி வரும். கரியர்ல இரண்டாயிரத்து இருபத்தாறு ல சடன் growth இல்ல, ஆனா ஸ்டெடி growth. Job change பண்ணலாமா? Location change, education, training? இந்த கொஸ்டின்ஸ்க்கு கு பிறகு கிளியர் ஆன்சர் வரும். குரு எஃபெக்ட் என்னன்னா உங்களை ஹரி பண்ண மாட்டார். ரைட் டைம் ல ரைட் டோர் ஓபன் பண்ணுவார். சனி பகவான் ரெஸ்பான்சிபிலிட்டி பிளானெட். இருபது இருபத்தாறு மைனஸ்ல சனி உங்களுக்கு ஒரு பெரிய mirror. Family responsibility, work pressure, emotional burden. சில நேரம் எல்லாமே எனக்குதான் ன்னு ஃபீல் வரும். ஆனா உண்மை என்னன்னா சனி உங்களை பில்லர் ஆ மாற்றிக்கிட்டு இருக்கார். எஸ்கேப் பண்ணினா ஸ்ட்ரெஸ் அதிகம், அக்செப்ட் பண்ணினா ரிஸ்பெக்ட் அதிகம். இரண்டாயிரத்து இருபத்தாறுல உங்க வார்த்தைக்கு வெயிட் வரும். கேர்ஃபுல் ஆ பேசணும். கடகம் ராசிக்கு emotional detox year. Fake concern cut ஆகும். One sided love care break ஆகும். நான் தான் எல்லாருக்கும் மைண்ட் செட் பிரேக். இது பெயின் இல்ல, இது ஹீலிங். ராகு டிசையர் கிரியேட் பண்ணுவார். செக்யூரிட்டி வேணும் நு. கேது அட்டாச்மெண்ட் கட் பண்ணுவார். இதெல்லாம் தேவையில்லே நு.
Balance வந்தா உங்க மனசு லைட் ஆகும். Job people, job security strong, pressure high, appreciation late. இரண்டாயிரத்து இருபத்தாறுல சைலண்ட்லி உங்க வேல்யூ பில்ட் ஆகும். Business people, safe approach better. Risk avoid. Old contact support. Big expansion next year. This year foundation. இரண்டாயிரத்து இருபத்தாறுல மணி இமோஷனல் டாபிக் ஆகும். Family expense, health related cost, home related planning. ஆனா மணி ஷார்டேஜ் டிசாஸ்டர் லெவலுக்கு போகாது. சேவிங் ஹேபிட் டெவலப் பண்ணுங்க. Property long term planning favourable. Emotional lending avoid. லவ்ல இரண்டாயிரத்து இருபத்தாறு truth year. Over giving stop ஆகும். Mutual care important. Silent understanding develop. Single people, emotional connection possible. Will slow ah start ஆகும். The long term potential strong. Married people, the responsibility increase. The ego avoid பண்ணினா பாண்ட் ஸ்ட்ராங். இருபது இருபத்தாறு மைனஸ்ல ஃபேமிலி உங்க priority. Parent health focus. Home decision responsibility. Emotional support giver role. எல்லாத்தையும் மனசுக்குள்ள வைக்காதீங்க. ஓபன் ஆ பேசுங்க. Health, mind, body. Major issues இல்லே. ஆனா stomach issues, sleep disturbance, emotional fatigue. Regular routine, night food control, walking, breathing exercise. Mind calm ஆனா பாடி ஆட்டோமேட்டிக்கலி ரிகவர் ஆகும். இருபது இருபத்தாறு மைனஸ்ல சிம்பிள் ஆன்மீகம் best. Monday Shiva remembrance, milk water donation, silence practice. ஓம் நம சிவாய டெய்லி பதினொன்று டைம்ஸ். மனசு ஸ்டெடி ஆகும். ஃபியர் குறையும். கடகம் ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களை உடைக்க வரல, உங்களை பாதுகாக்க கற்றுக் கொடுக்க வருது. டூ மச் கிவிங் ஸ்டாப் ஆகும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் பில்ட் ஆகும். இமோஷனல் மெச்சூரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தாறு ஈஸி இயர் இல்லே, ஆனா சேஃப் இயர். இந்த வருடம் நீங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த வருடங்கள் உங்களை உலகம் புரிஞ்சுக்கும். இந்த ராசிபலன் உங்களுக்கு மன அமைதி கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கடகம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Rasi Jodhidam முன்னூற்று அறுபது.